அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு 2026ஆம் ஆண்டு 12 ராசிகளுக்கும் எவ்வாறு பலன் அளிக்க உள்ளது என்பதை எனது சிற்றறிவுக்கு தகுந்த வழியில் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு ராசிக்கும் எவ்விதம் பலன் காண்போம் என்பதை இனி நாம் காண்போமாக. இந்த ஜோதிட பலன்களை உங்களோடு பகிர்ந்து கொள்பவர் திருக்கோவிலூர் TK Muralidhara Iyer, புரோகிதர் மற்றும் அர்ச்சகர், ஜோதிடர். இந்த ஜோதிட ரீதியான பலன்களை இனி நாம் காண்போம். மேஷராசி அன்பர்களே, குடும்பம் விருத்தி அடையும். பணியாட்களில் உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள், கூடுதல் பணி சுமைகள் ஏற்பட்டாலும் உங்கள் திறமைகள் நன்காக வெளிப்பட்டு நீங்கள் உயர்வு அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதியான குருவின் பார்வை தன் வீட்டில் பதிவதினால் உத்தியோக உயர்வு, பணி இடமாற்றம் மற்றும் இல்லங்களில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதும் மிக முக்கியமானதாக கருதப்படுகின்றது. மே மாதம் முதல் குரு உங்கள் ராசிக்கு 4ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் மாத்ருஸ்தானம், வித்யாஸ்தானம், கல்விஸ்தானம், வீடு, மனை, வண்டி, வாகனம் அளிக்கக்கூடிய பாவத்தில் அமைவதினால் புதிய வீடு, வாகனம் வாங்குவதற்கும் அல்லது இருக்கின்ற வீட்டை அழகுபடுத்துவதற்கும் முயற்சி செய்வீர்கள். அதே நேரத்தில் ஏழரையின் சனி ஆதிக்கம் ஆரம்பமாக உள்ளது. மார்ச் மாதத்தில் சனி மார்ச் 6ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 12இல் வருவதினால் பயம் கொள்ள தேவையில்லை. உங்கள் ராசிக்கு சனி பகவான் ஜீவனாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் விளங்கக்கூடியவர். அவர் 12இல் மறைவு பெறுவதினால், மறைவு பெற்று ராசிநாதன் 12ஆம் அதிபதியான குருவினால் பார்க்கப்படுவதினால் மேலும் உங்களுக்கு நன்மைகளே நடைபெறும். மூத்த சகோதரர்கள், உங்களை விட பெரியவர்கள், முன்னோர்கள் மூலமும் உங்களுக்கு ஆதாயங்கள் ஏற்படும். பிள்ளைகள் கல்வியில் தேர்ச்சி பெறுவார்கள். ருண ரோக சத்துருபாவம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் பாவாதிபதி 9இல் அமைந்தாலும் உங்கள் 12ஆம் ராசிக்கு, உங்கள் ராசிக்கு 12ஆம் ராசியில் பாத சனியாக சனி அமர்வதினால் முழங்கால் முதல் பாதங்கள் வரையில் பிணிகள் அல்லது தேய்மானங்கள், வலிகள் ஏற்படுவது தவிர்க்க முடியாது. அதனால் பயம் கொள்ள தேவையில்லை. கண்டிப்பாக சுத்தமான நல்லெண்ணெயை வாரம் தவறாமல் உடலில் தேய்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தேய்த்து கொள்வதனால் சனியின் ஆதிக்கம் குறையும். கலத்திர பாவம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் ஆதி அவரே குடும்பாதிபதியாக வருவதனால் உங்களுடைய மனைவி மூலம் நீங்கள் எது செய்தாலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியும். அவர்கள் உங்களுக்கு மதிமந்திரியாக, நிதி மந்திரியாக, குடும்பாதிபதியாக விளங்குவதனால் அவர்கள் மூலம் மிக சீரான முன்னேற்றமும் சிக்கனமும் கடைபிடித்து வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளினால் தவிர்க்க முடியாத சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அவைகளை உங்கள் அறிவுபூர்வமாக செயல்பட்டு சாதுரியமாக சமயோஜிதமாக செயல்பட்டு உங்கள் நிலையை தக்க வைத்துக் கொள்வீர்கள். புத்திர பேறு இல்லாதவர்களுக்கு புத்திர பேறு உண்டாகும். ஆக இந்த 26ஆம் ஆண்டு 2026ஆம் ஆண்டு மேஷராசிக்கு ஏற்றம் தரும் விதமாகவே பலன்கள் அமைந்துள்ளது. பரிகாரம் என்று நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் சனிதோறும் விநாயகர் அல்லது அனுமாருக்கு பிரார்த்தனை செய்தல், ஆலயங்களுக்கு சென்று சுத்தமான பசுநெய்யினால் தீபம் ஏற்றுதல் செய்து வந்தீர்கள் என்றால் இடையூறுகள் விலகி வாழ்க்கையில் பிரகாசம் உண்டாகும். சர்வஜன ஸ்ரமஸ்ரீரிய வீரிய விஜய தைரிய ஆயுர் ஆரோக்கியானாம் சர்வாபீஷ சித்திரத்தானாம் மனோபீஷபல சித்திரத்தானாம் என்று வாழ்த்துகிறேன். நன்றி.